ஹலோ வீவர்ஸ், பதினெட்டு வருடத்திற்கு பிறகு கிரகங்களுடைய இடமாற்றத்தின் மூலமாக வரப்போகின்ற பங்குனி மாதம் முழுவதும் கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட உள்ளது என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னாலுமே ஜோதிடத்தின் படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து நல்லதாக இருந்தாலும் சரிங்க, இல்லைனா ஏதாவது கெட்டதாக நடக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரிங்க, எல்லாமே கிரகங்களுடைய அமைப்பின் மூலமாக தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த வகையில தான் கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் இடமாற்றத்தை வைத்து தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கோங்க. இதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும் நம்ம முன்கூட்டியே அறிந்து கொண்டு அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வரும்போது அந்த பிரச்சனைகளை நாம முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்க போகக்கூடிய பாதையில இங்கு பாம்பானது இருக்கு, கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிகின்ற பட்சத்துல அந்த இடத்திற்கே நம்ம போக மாட்டோங்க. ஒருவேளை அந்த இடத்திற்கு போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டமான சூழ்நிலை வந்தாலுமே அதற்கு தகுந்தாற் போல கொஞ்சம் கவனமாக தான் போயிட்டு வருவோங்க. அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில இதுதான் பிரச்சனை, தொழில் ரீதியாக நஷ்டம் ஏற்பட போகிறது, இல்லைன்னா ஆரோக்கியத்துல பிரச்சனை ஏற்பட போகுது அப்படிங்கிற எல்லா விஷயமும் நமக்கு முன்கூட்டியே தெரிகின்ற பட்சத்துல தொழில் ரீதியாக நம்ம ரொம்பவே கண்ணும் கருத்துமாக இருப்போம். புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ண மாட்டோம். இது போன்ற சில விஷயங்களை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தை நம்ம தவிர்த்து கொள்ளலாங்க. இப்படிதான் ஜோதிட கணிப்புகளானது நம்முடைய வாழ்க்கையில ரொம்பவே உதவியாக இருக்குங்க. அதே போல தாங்க பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக அதிர்ஷ்டத்தையும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா தொழிலில் முடக்க நிலையாக இருக்கும். ஆனால் இந்த வரப்போகின்ற பங்குனி மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமையப்போகுது அப்படிங்கிற விஷயம் முன்கூட்டியே தெரிகின்ற பட்சத்தில் நம்ம தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக உழைப்பை போடுவோம். அசால்ட்டாக இருக்க மாட்டோம். ஏன்னா வந்து ரொம்ப நாட்களாகவே தொழிலில் ஒன்றுமே கிடையாதுப்பா, போப்பா, ஒரு மாதிரி வெறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசால்ட்டாக விட்டுருவோம். ஆனால் இந்த மாதம் நமக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா நாம் இன்னும் நம்முடைய உழைப்பை ஒரு படங்கு ஒரு மடங்கு எக்ஸ்ட்ராவாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதீதமான லாபமானது கிடைக்க கொடுங்க. ஸோ இப்படி பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிட கணிப்புகள் ரொம்பவே உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்க, இப்படி நீங்கள் கணிச்சு சொல்கிறீங்க இல்லையா, இந்த பலன்கள் அனைத்துமே அனைத்து கடகராசி நேயர்களுக்கும் அப்படியே நடக்குமா அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்குங்க. ஒரு உண்மையான யதார்த்தமான உண்மையை சொல்லணும்னா இந்த பொது பலன்களானது அனைத்து கடகராசி மற்றும் கடக லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கும் நூறு சதவீதத்துல ஒரு எழுபத்தைந்து சதவீதம் அப்படியே நடக்குங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு இருபத்தைந்து சதவீதம் வேண்டுமென்றால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில தற்போது உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கின்ற தசா புத்தியை பொறுத்து ஒரு சில விஷயங்கள் மாறுபடலாமே தவிர மேக்சிமம் இந்த பொது பலன்கள் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலோட்டமாக அப்படியே நடக்க கொடுங்க. அதே போல தாங்க நம்மில் பெரும்பாலானோருக்கு ஜோதிட கணிப்புகள் அப்படின்னாவே அபிக்கியா தான் ஞாபகத்துக்கு வருவார். ஏன்னா இவருடைய கணிப்புகளானது அப்படியே இந்த உலகத்தில் நடந்து இருந்துச்சு. இவருடைய கணிப்பிற்கு பிறகு ஜோதிடத்தின் மீது ஒரு சிலருக்கு புது நம்பிக்கை ஏற்பட்டு இருப்பதாகவும் அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் பார்த்தீங்கன்னா பகிர்ந்து இருக்காங்க. ஸோ கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அதே போல் கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மூன்று முறை கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. வரப்போகின்ற பங்குனி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையக்கூடும். அதாவது ராசிக்கு பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதுமே இருக்க போகிறார். குரு பகவான் மற்றும் சந்திரனால பங்குனி மாதம் கடகராசி நேயர்களுக்கு யோகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகுதுங்க. அதாவது எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். அதே நேரத்துல ஏற்கனவே கடகராசிக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்குது இல்லையா? எட்டாம் வீட்டுல செவ்வாயும் இணைவது திட்டமிட்ட காரியங்களை செயல்படுத்த முடியாத தாமதங்களை ஏற்படுத்த கொடுங்க. வருமானத்துல பற்றாக்குறை உண்டாகும். அமைதியும் நிதானமும் பொறுமையும் தேவைப்படுகின்ற காலகட்டமாகவே இனி அமைய போகிறது. மேலும் கடகராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதம் கிரகங்களுடைய நிலையை வைத்து கணிக்கும் போது மூன்று கிரகங்கள் ராசிக்கு எட்டாம் அஷ்டம ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது. அதே போலதாங்க மூன்று கிரகங்கள் பாக்கிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒன்பதாவது வீட்டிலையும் சஞ்சாரம் செய்ய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதுமே இருந்து கொண்டு இருக்காரு. சோ குரு பகவான் மற்றும் சந்திரனால் பங்குனி மாதம் கடகராசிக்கு யோகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. எதிர்பாராத நன்மைகளும் அவ்வப்போது ஏற்படக்கூடுங்க. அதே நேரத்துல ஏற்கனவே கடகராசிக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்குது இல்லையா? சோ எட்டாம் வீட்டுல செவ்வாயும் இணைவது திட்டமிட்ட காரியங்களை செயல்படுத்த முடியாத தாமதங்களை ஏற்படுத்த கொடுங்க. வருமானத்துல பற்றாக்குறை உண்டாகும். அமைதியும் நிதானமும் பொறுமையும் தேவைப்படுகின்ற காலகட்டமாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைய போகிறது.
மேலும் மிதுன ராசிக்கு திருமண வீடான மகர ராசியில செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலை மாறி கும்பராசியில செல்ல இருக்காரு.
கும்பராசியில ஏற்கனவே சனி பகவான் இருக்கார் இல்லையா? ஸோ சனியுடன் செவ்வாய் பங்குனி மாதம் முழுவதுமே சஞ்சாரம் செய்ய போகிறார். ஜோதிட சாஸ்திரங்களின் படி பார்க்கும்போது சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே எதிரி கிரகங்கள் இல்லையா? ஸோ எனவே தான் இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு யோக கிரகமான செவ்வாய் அஷ்டமனத்துல மறைவது அவ்வளவு நல்லதாக இருக்காதுங்க. அதாவது எந்தெந்த வகையில நல்லதாக இருக்காது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்துல உங்களுக்கு பொறுப்புகளும் சுமைகளும் கொஞ்சம் அதிகரிக்குங்க. நினைத்த விஷயங்கள் நிறைவேறாமல் தாமதமாகலாம். எதிர்பார்த்தவர்களிடம் இருந்து உங்களுக்கு உதவியும் கிடைக்காமல் போகலாங்க. இதன் மூலமாக மன சங்கடத்துல இருப்பீங்க.
அஷ்டம சனி மற்றும் அஷ்டம செவ்வாய் என்று இரண்டு முக்கியமான கிரகங்களுமே மறைந்து இருப்பதால எந்த விஷயம் செய்தாலுமே அதை பற்றி யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. அது உங்களுக்கு அவ்வளவு நல்லதாக இருக்காதுங்க. எந்தவித விஷயமாக இருந்தாலும் சாதித்த பிறகு மற்றவர்களிடம் சொல்லுங்க. முன்கூட்டியே எதையும் சொல்ல வேண்டாங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு யோகம் மற்றும் தொழில் ஸ்தான அதிபதியான செவ்வாய் மறைந்து இருப்பதால வேலையில பல விதமான நெருக்கடிகளை எதிர்கொள்வீர்கள். செலவுகள் மட்டும் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஆனாலுமே வருமானம் உயர்வில்லை என்று கவலையானது பெரிய அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அலுவலகத்துல மேல் அதிகாரிகளுடன் எந்த விதமான வாக்குவாதத்திலும் ஈடுபடாமல் இருப்பது நல்லதாக இருக்குங்க. மேலும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக கூட்டு தொழில் இருப்பவர்களுக்கு பங்குதாரர்களால் பிரச்சனைகளானது ஏற்படலாம். மேலும் ஏற்கனவே புதன் பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியில நீச்சம் பெற்று சஞ்சாரம் செய்து வருகிறார். நீச்சம் அப்படிங்கிறது வலிமை இழந்த நிலையை குறிக்கும் இல்லையா? மார்ச் மாத கடைசியில, அதாவது பங்குனி மாதத்துடைய மத்தியில வலிமை இழந்த புதன் பகவான் வக்ரமாகி பின்னோக்கி செல்ல போகிறார். இது கடகராசிக்கு மிகவுமே சாதகமான மாற்றத்தை கொடுக்குங்க. அதாவது ஒரு சில தொழில்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதனுடைய வக்ர பயிற்சியானது மிகப்பெரிய லாபத்தையும் வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. வக்ரம் அடையக்கூடிய புதனால மார்ச் மாத இறுதியில இருந்து வந்த பொருளாதார நிலை மேம்படும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமானது காணப்படுங்க. மேலும் நீங்க எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகிறது. கடக ராசிக்கு சுகஸ்தானம் மற்றும் லாபத்துடைய கிரகமான சுக்கிரன் மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி மீன ராசியில பயிற்சியாகி உச்சமடைய போகிறார். ஸோ இதன் விளைவாக மிகப்பெரிய யோகமானது ஏற்பட போகிறதுங்க. ஏற்கனவே வலிமை இழந்த புதன் உச்சமடையும் சுக்கிரனுடன் இணையும் பொழுது நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டு புதனால பொற்காலமும் சுக்கிரனால் மிகப்பெரிய ராஜயோகமும் உங்களுக்கு உண்டாக போகிறது. பங்குனி மாத தொடக்கத்துல இருந்து சில நாட்களுக்கு நீங்க எதிர்கொண்ட பல விதமான இன்னல்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சியால் மாற ஆரம்பிக்குங்க. நீங்க எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாங்க. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்குங்க. பங்குனி மாதமானது சுக்கிரன் பெயர்ச்சிக்கு வாழ்க்கையில பல விதங்கள்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அலுவலகத்துல பணியாற்றுபவர்கள் கடந்த சில வாரங்களாகவே எதிர்கொண்ட சிக்கல்கள் அனைத்துமே தீர்ந்து உயர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வீட்டிற்கு பழுது பார்க்கக்கூடிய செலவுகள் அதிகரிக்கும். உங்களுடைய எல்லா முயற்சிகளுமே கைகூடக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைய போகிறது. மேலும் சனி மற்றும் செவ்வாயுடைய சேர்க்கை எப்படி முரண்பாடா இருக்குதோ அதே போலதான் சூரியன் மற்றும் ராகு சேர்க்கையும் முரண்பாடாக அசுப சேர்க்கையை உண்டாக்குங்க. அதாவது கடகராசிக்கு தந்தை ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய வீட்டில் சூரியன் மற்றும் ராகு இணைந்து இருப்பது தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகளால் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். தந்தை வழி சம்பந்தப்பட்ட பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் அதிகரிக்கும். நினைத்தது நடப்பதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். உங்களுடைய ராசிக்கு குடும்பஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சூரியன் ராகுவுடன் இணைவது மனதில் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது குழப்பத்தையும் கவலையையும் அதிகரிக்குங்க. உயர் அதிகாரிகளுடன் பகைத்து கொள்ள வேண்டாங்க. கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. மொத்தத்தில் கடகராசி நேயர்களுக்கு சில இடங்களில் நன்மைகளும் சில இடங்களில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டும். மற்றபடிக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. ஆஞ்சநேயரை சனிக்கிழமை தோறும் வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க, பிரச்சனைகள் குறையும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.